என்ன மாப்பிள்ள?
என்னை எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டே தான் இருப்பியாடா?
ஐயோ வலிச்சிருச்சா? சாரிடா.
ஏய் இங்கே பாரு, நீன்றனால சும்மா விட்றான். இதே வேற எவனா அடிச்சுதான் செத்துருப்பான்.
ஏய் நான் எப்பவும் போல சும்மா விளையாட்டு தான் அடித்தேன், சும்மா ஓவரா பேசிட்டு இருக்காத.
ஏய் போடா.
நீ போடா. டேய் ஓ அவாய்ட் பண்ணுறீங்களா? நல்லா இருப்பா, நல்லா இரு.
ம். ஓ புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்களா? அதனால தான் என்ன அவாய்ட் பண்ணுறானா? டேய் மச்சான், ஒரு 100 ரூபா இருந்தா அமுச்சு விட்றா.
போட்டேன் பாரு.
ஏய் thanks மச்சான்.
தேங்க்ஸா? செருப்பால் அடிப்பேன், ஃபோனை விடா.
இப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு என்னை தூக்கி போட்டு போகிறான்ல. ஆ
உன்னை தேடி நான் உன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? மச்சான் சாரி மச்சான்.
விட்றா விட்றா, நான் எதுவும் மனசில் வச்சுக்கல.
அடிச்சி நான் என்ன உன்னை அடிச்சதுக்கு சாரி கேட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா? நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை விட்டு சாப்பிட்டோம்டா, அதுக்காக தான் சாரி கேட்டேன்.
நீ இன்னும் திருந்தலையாடா?
டேய் நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுடா, நான் உன்னை அடிக்காம வேற யார் அடிப்பா?